அடுத்த திதிக்கு போயிடலாமா? 5. 5 கூடிய திதி வந்து பஞ்சமி. பஞ்சமி நாகலட்சுமி. பஞ்சமி திதிக்கு வந்து நாகலட்சுமி வந்து பலம். ஓம் ஓம் நாகலட்சுமி ஸ்வாக. ஓம் நாகலட்சுமி ஸ்வாக. பஞ்சமி திதிக்கு நாகலட்சுமி ரொம்ப பலமா இருக்காங்க. அப்போ இந்த மந்திரமும் இதுக்கு பலம். சரி, நம்ம என்ன ஃபர்ஸ்ட் கோயிலை நம்ம பார்த்துடலாம். பஞ்சமி, பஞ்சமெல்லாம் பறந்தோடும். அந்த திதியில பிறந்தா அவங்களுக்கு அவங்கள வந்து ஒரு தெய்வமா, ஐயோ நீதான்ப்பா வந்து எனக்கு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்க, நீதான்ப்பா எல்லாமே நல்லது பண்ணி கொடுத்துருக்க, நீ வந்து ஏதாவது கொஞ்சம் சொல்லு, இப்படி அட்வைஸ் உங்களை குருமார்களா நினைத்து அட்வைஸ் செய்யக்கூடிய ஒரு அமைப்புல நீங்க இருந்து நல்ல விஷயங்களே சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடியவங்க யாரு அப்படின்னா பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள். அப்போ பஞ்சமெல்லாம் உங்களை பார்த்தா பறந்தோடிருமா. நீங்க ஒரு விஷயத்தை அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்ல காலங்கள் அவங்களுக்கு உண்டு பண்ணும். அப்போ உங்களுக்கு ஒரு நல்ல காலங்கள் வரணும் இல்லையா? அப்போ இந்த பஞ்சமி திதியில யாரு அதிபதி? நாகலட்சுமி, நாக தேவதை. இப்ப நாக பஞ்சமின்னு எல்லாம் வருது இல்லையா? அப்ப நாக தேவதைக்கு Panjami thithi ரொம்ப விசேஷமானது ஒரு விஷயம். அப்போ நாகம் வந்து படையும் நடுங்கும் இல்லையா? நாகத்தை பார்த்தா படையும் நடுங்கும். அதே நாக தேவதை நினைச்சாதான் குழந்தை வரம் கிடைக்கும், திருமண வாழ்வு நல்லா இருக்கும். அப்போ நம்மளுக்கு நாக தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப நாக தோஷம் அப்படின்னா என்ன? ராகு கேது இருக்கிறது, காலசர்ப தோஷம், காலசர்ப யோகம், இப்படி அந்த நாகத்திற்காக எத்தனை விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஐயோ எனக்கு நாகதோஷம் வந்துருச்சுங்க, என் குழந்தைக்கு திருமணமே நடக்கல, ச்சே என்னன்னே தெரியலங்க, 5ஆம் இடத்துல நாகர் வந்து உட்கார்ந்துட்டாரு, அதனால குழந்தை எனக்கு கிடைக்கவே இல்லைங்க, இப்படி நாகத்தினால் தோஷங்கள் அதிகம் உண்டு. ஆனா அந்த நாகதேவதையை வழிபட்டா மட்டும் உங்களுக்கு செல்வ செழிப்பு கிடைக்கும். ராகு மாதிரி ஒரு செல்வத்தை கொடுக்கிறவர் யாருமே கிடையாது. அப்ப ராகு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறத விட கேது இருந்தாதான் பிரச்சனைகள் அதிகமா இருக்கும். அதனாலதான் நம்ம ராகு கேதுவை இணைந்து, இப்ப ராகு என்பது செங்கரும்பு, கேது என்பது கருப்பான ஒரு பாம்புன்னு சொல்றோம். அப்ப கருமை நிறத்துல அவர் போயிடுறாரு, இவர் செழுமையான ஒரு அமைப்பை கொண்டு வந்துடுறாரு. அப்ப ராகு ஒரு நல்ல இடத்துல எல்லாம் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான். இந்த ராகுவுடைய நட்சத்திரமான திருவாதிரை, சுவாதி இருக்கு இல்லையா, சதயம், இந்த 3 நட்சத்திரத்துல யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஆளுமை மிக்கவங்க, மத்தவங்க கிட்டதான் நீங்க வேலை வாங்குவீங்க, புரியுதா? மத்தவங்களை அதை செய்யுது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா செய்வாங்க. அதே மாதிரி பேச்சு திறன் அதிகம், மற்றவர்களை ஈர்க்கும் சக்தி அதிகம் உங்களுக்கு ரொம்ப அதிகமான இந்த நட்சத்திரத்துல. அப்ப அந்த நட்சத்திரத்துக்குடைய ஒரு நாக தேவதையோட அம்சத்துல பிறந்தவங்க Panjami thithi. அப்ப உங்களுக்கும் அந்த வசீகர சக்தி இருக்கும் இல்லையா? சரி, அதுல பஞ்சமியில பிறந்தவங்க பாத்தீங்கன்னா எங்க போகணும் அப்படின்னா கேரளா மாநிலம், கேரளா மாநிலத்துல இருக்கக்கூடிய மன்னார் சாலா, மன்னார் சாலா நீங்க கண்டிப்பா போடுங்க. நானே அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். அந்த கோயில் முழுக்க பாம்பா இருக்கும், பாம்பு சிலைகள் இருக்கும். மன்னார் சாலை நாகராஜா கோயில் மன்னார் சாலை, புரியுதுங்களா? பாம்புகளுடைய சிலைகள் மட்டும்தான் இருக்கும். அங்க வந்து ஒரு பெரிய மரம் இருக்கும். அந்த மரத்துல தொங்கக்கூடிய அனைத்து அந்த விழுதுகளுமே வந்து ஒரு பாம்பு தொங்குற மாதிரி இருக்கும். அங்க போகும்போதே நம்மளுக்கு ஒரு பவ்யமா எங்கேயோ நம்ம வந்து போயிட்டு இருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஒரு இடமா அந்த கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு நான் போயிட்டு வந்ததுல இருந்து எனக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு. அப்போ நாகராஜா கோயில் மன்னார் சாலை, கேரள மாநிலத்துல மன்னார் சாலை அப்படிங்கக்கூடிய ஒரு இந்த ஸ்தலம் இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா வீடு, சொத்து, சொத்தால பிரச்சனை எனக்கு பிரிக்க முடியல. ஏன்னா இவங்க ராகுக்கு இது என்னவா பிரிந்து தனித்து ஒருவராக இருந்து தனித்தனியாக பிரிக்கப்பட்டவர். எதனால்? ஒரு சாபத்தினால் இல்லையா? அப்போ உங்க சொத்து ஒன்னா இருந்தது பிரிக்கணும். பிரிச்சாதான் உங்களுக்கு தனியான சொத்து வரும். நீங்க யாராவது போடுங்க, பஞ்சமி திதியில இருக்கிறவங்க எனக்கு சொத்து பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அது இருக்கும். வீடு பிரச்சனை, நில பிரச்சனை, எனக்கு அது கிடைக்கல, இது கிடைக்கல, எனக்கு வீடு நிலம் இருந்து பட்டா கிடைக்கல, எனக்கு பத்திரம் தொலைஞ்சு போச்சு, இல்லை நான் பேங்க்ல வச்சு மீட்கப்படல, இப்படி வீடு நிலம் வாசல் சார்ந்த ஒரு விஷயத்தை அது பலமா வந்து முடக்கி வச்சிருக்கு. அதான் சூனியம்னு சொல்றோம் இல்லையா? திதியை வந்து சூனியம் சொல்றோம். அப்ப அதிர்ஷ்டத்தை கொடுத்தாலும் சூனியத்தையும் கொடுக்கும், புரியுதுங்களா? அப்ப அதுல இருந்து விடுபடுறதுக்கு தான் நாகலட்சுமி தானே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தேவதை. அப்போ ஓம் நாகலட்சுமியே நமக, ஓம் நாக லக்ஷ்மி நமக, இவ்வளோ ஸ்வாக, சாரி ஸ்வாக, இதை மட்டும் நீங்க சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு உண்மையாவே சொல்ற, அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இதை நீங்க 48 முறை ஃபாலோ பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுங்க. 48 நாட்கள் இல்லாட்டி 90 நாட்களாவது இதை தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வாங்க. கோயிலுக்கு நீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை இல்ல முடிந்த நாட்களை நீங்க போங்க, புரியுதுங்களா? ஆனா அது வரைக்கும் இந்த மந்திரத்தை சொல்லும் போதோ கோயிலுக்கு போன அந்த அந்த பலன் வந்து தந்திரமா நம்ம ஏற்படுத்திக்கிறோம். எல்லாரும் வந்து எல்லார் கோயிலுக்கும் இப்ப நம்ம வந்து நார்த் சைட்ல இருக்கு அப்படின்னா நம்ம போக முடியாது இல்லையா? ஆனா சித்தர்கள் எல்லாம் ஏரியா வரைய கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இந்த இந்த ஒரு பிரபஞ்சத்துல இந்த நிலம் காற்று இது மாதிரி இருக்கு இல்லையா? அப்ப வேரியேஷன்ல இந்த மக்கள் ஈஸியா போகக்கூடிய ஒரு இடத்துலதான் சில கோயில்கள் எல்லாம் அப்பெல்லாம் அமைச்சிருக்காங்க. அப்போ இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. சரி, இப்ப இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, துளசி இலை இருக்கு இல்லைங்களா? ஒரு சின்ன ஒரு கப்போ தட்டோ இல்லை இலையோ வச்சுக்கோங்க. துளசி இலையை நல்லா பிச்சு பிச்சு போடுங்க. பிச்சி பூன்னு தெரியுமா? பிச்சி பூ அப்படின்னா அந்த பூவை நம்ம அப்படியே மொட்டு மாதிரி இருக்கும், ஒரே மொட்டா இருக்கும். அந்த பூவை வந்து நம்ம ஒவ்வொரு பூவா பிச்சு தேன் குடிப்பாங்க. நீங்க குழந்தைகளெல்லாம் நம்ம சின்ன வயசுலாம் பார்த்துப்போம். அந்த பிச்சி பூவும் துளசியும் பிச்சு நீங்க போட்டு அதுக்கு நடுவுல ஒரு விளக்கு, அது 5 முக விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை ஒத்த விளக்கு, குபேர விளக்கு, எதுவாக இருந்தாலும் இதை தினந்தோறும் ஒரு தட்டு, அது மேல இலை, அந்த இலைக்கு மேல வந்து இந்த பிச்சிப்பூ இல்லாட்டியும் துளசி கிடைக்கும் ஈஸியா. இந்த துளசியை வந்து அப்படியே ஃபுல்லா பரப்பி அதற்கு மேல் தீபம் போடணும். அதுக்கு பேர் வந்து துளசி தீபம். இந்த எண்ணெயில 2 துளசியை நீங்க போடுங்க, போதும். ஏன்னா துளசியில வந்து பெருமாளுக்கு ஈக்குவலான ஒரு விஷயம் வந்து ஒரு இடத்துல வச்சுக்கணும் அப்படின்னா துளசி இருந்தா போதுமா? துளசிக்கு அவ்வளோ வரலாறு இருக்கு. அப்போ ஒரு இடத்தை முழுமையாக ஆக்குபை பண்ணக்கூடியது வந்து துளசி. அப்ப இந்த துளசிக்கு என்ன மகிமை இருக்கு? உடல் சுத்தப்படுத்துறது, ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, பெருமாளுக்கு உகந்தது, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு உகந்தது, வாழ்நாட்களே அதிகப்படுத்துறது, இது இப்படி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போலாம். அப்ப துளசிக்கு ஒரு மகிமை. துளசி மாடம் ஏன் வைக்கிறாங்க? தெய்வமே அங்கதான் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு செடின்னு பார்த்தா துளசி செடியில தான் தெய்வம் வாசம் செய்யக்கூடிய. அதனால்தான் அந்த இடத்துக்கு வந்து மஞ்சள் பூசி சாணி தெளிச்சு விளக்கு போட்டு காலையில வந்து அதை சுத்தி இப்படி கோயிலுக்கு சுத்தக்கூடிய ஒரு அமைப்பை அந்த துளசி மாடத்திற்கு சுத்துவாங்க. அப்ப இந்த திதியில பிறந்தவங்க ஒரு துளசி மாடத்தை கூட நீங்க வந்து வீட்டுக்குள்ள, நீங்க வீட்டுக்கு வெளியிலயோ ஏதாவது ஒரு சுத்தமான இடத்துல துளசி மாடம் வைக்கும் போது அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அப்போ இந்த துளசி இலை தீபம்னு சொல்லுவாங்க. நாகதோஷம் உள்ளவர்கள், கலஸ்திர தோஷம் உள்ளவர்கள், குழந்தைக்கு உண்டான பாலாரிஷ்டம் தோஷம் உள்ளவர்கள் எல்லாமே வந்து இந்த பஞ்சமி திதியில பிறக்கலைனாலும் இந்த மாதிரி நீங்க தீபம் வச்சு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் இந்த தோஷம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும். சரிங்களா? இது உங்களுக்கு புரிஞ்சுதான்? அடுத்ததுக்கு நம்ம போயிடலாமா?
அடுத்தது ஆறாவது திதி, 6 சஷ்டி. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது சஷ்டி திதி. முருகனுடைய